வணக்கம். இன்று நாம் தமிழ் மரபின் அற்புதமான செல்வம் திருக்குறள் பற்றி பேசப் போகிறோம். உலக நெறிகளுக்கு வழிகாட்டிய இந்த குறள்களில் காலத்தைக் கடந்த ஞானம் ஒளிந்திருக்கிறது. வாங்க, இந்த புனிதமான பயணத்தை தொடங்கலாம்.
ம் வாழ்க்கை அது ஒரு பெரிய கடல் மாதிரி தானே. சில நேரம் பாருங்க, ரொம்ப அமைதியா இருக்கும். அப்புறம் திடீர்னு புயல் அடிக்கும். அப்போ இந்த கடல்ல தடுமாறாம கரையேற அதுக்கு ஒரு வழி இருக்கா? நாம் இன்னைக்கு பேச போறது என்னன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு வழிகாட்டல் பத்தி.
ஆமா, திருக்குறள்ல இருந்து.
திருக்குறள்ல இருந்து ஒரு ஆழமான பார்வை. அதுவும் ஒரே ஒரு குறள் தான், ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அந்த குறள் இதுதான்: பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். அப்போ இந்த குறளோட ஆழம் என்ன? இது சும்மா ஒரு பழைய தத்துவமா, இல்ல இன்னைக்கும் நம்ம வாழ்க்கைக்கு இது உதவுமா, ஒரு வழிகாட்டியா இருக்குமா? அந்த இறைவனடி சேர்தல்னா அதுக்கு என்ன அர்த்தம்? வெறும் மத நம்பிக்கையாது, இல்ல அதை தாண்டி வேற எதுவும் பொருள் இருக்கா? இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோமா?
கண்டிப்பா. இந்த குறள் பாக்குறதுக்கு ரொம்ப எளிமையா தெரியலாம். ஆனா இதுக்குள்ள நிறைய அடுக்குகள் இருக்கு. முதல்ல அந்த நேரடி பொருள் பார்க்கலாம். இந்த பிறவி பெருங்கடல், வள்ளுவர் வந்து வாழ்க்கைய இல்லைனா இந்த பிறப்பு இறப்பு சுழற்சிய ஒரு பெரிய சமுத்திரத்தோட ஒப்பிடுறாரு.
ஏன் சமுத்திரம்னு சொல்றாரு?
ஏன்னா அது ம் கணிக்க முடியாதது இல்லையா? ரொம்ப ஆழம், பரப்பளவு அதிகம். சில சமயம் அமைதியா இருக்கும், பல சமயம் பயங்கர கொந்தளிப்பா இருக்கும்.
ஆமா, நம்ம வாழ்க்கையும் அப்படிதானே இருக்கு, ஏற்ற இறக்கங்களோட.
அதேதான். அந்த பெருங்கடல் உருவகம் வந்து ரொம்ப பொருத்தம்.
சரி, அடுத்த வரி, நீந்துவர் நீந்தார். சில பேர் நீந்துறாங்க, சில பேர் நீந்தலன்னு சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தங்க?
அதாவது வாழ்க்கைங்கிற இந்த கடல்ல சிலர் வெற்றிகரமா நீந்தி கரையேறுறாங்க, அவங்க குறிக்கோளை அடையறாங்க, ஒரு மன அமைதிய கண்டுபிடிக்கிறாங்க அப்படி. ஆனா சிலரால முடியல. அவங்க வந்து திசை தெரியாம தத்தளிக்கிறாங்க, இல்லைனா அந்த சவால்கள்லயே மூழ்கி போயிடுறாங்க.
ஓஹோ.
இதுதான் நீந்துவர் நீந்தார் அப்படிங்கிறது. வாழ்க்கை போராட்டத்துல சிலர் ஜெயிக்கிறாங்க, சிலர் தடுமாறுறாங்க. சிம்பிளா சொன்னா அதுதான்.
அப்போ யார் நீந்துறாங்க, யார் தடுமாறுறாங்கன்ற கேள்வி வருதில்ல, அதுக்கான பதில் தான் அந்த கடைசி வரி, இறைவன் அடிச்சேராதார், இல்லையா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, கரெக்ட். யார் இறைவன் அடி சேரவில்லையோ அவர்களால நீந்த முடியலன்னு குறள் சொல்லுது. இது நேரடி பொருள். ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். திருக்குறளோட ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, அது எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் சார்ந்து நிக்காது.
சொல்லுங்க.
பொதுவான அறநெறிகளை, வாழ்வியல் உண்மைகளை தான் அது சொல்லும்.
அப்போ இறைவன்ற சொல் ஒரு குறிப்பிட்ட கடவுளை குறிக்கலையா? இதை எப்படி விளக்கலாம்? ஏன்னா நிறைய பேர் இதை நேரடியா ஒரு மத கண்ணோட்டத்துல தான் பாப்பாங்க இல்லையா?
அது ஒரு நல்ல கேள்வி. நிச்சயமா அந்த சந்தேகம் வரும். இங்க இறைவன் அப்படிங்கறத ஒரு குறிப்பிட்ட உருவமா மட்டும் பார்க்க வேண்டியதில்ல. அத வந்து ஒரு உயர்ந்த சக்தி அல்லது பேருண்மை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா இத ஒரு வலுவான பற்றுக்கோடு இல்லனா அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம் கொள்ளலாம்.
நம்பிக்கை, பற்றுக்கோடு.
ஆமா, நம்ம வாழ்க்கை பயணத்துக்கு ஒரு திசைய காட்டுற இல்லனா நிலையா நிக்க வைக்கிற ஒரு கொள்கை, ஒரு லட்சியம், அது கூட அந்த இறைவன் அடிக்கு சமந்தான் வள்ளுவர் பார்வையில.
ஓ, இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இல்லாம, ஒரு தெளிவான குறிக்கோளோ ஒரு நம்பிக்கையோ இல்லாம இருக்கிறவங்க அவங்க வந்து பிரச்சனைகள் வரும்போது சுலபமா உடைஞ்சு போயிடுறாங்க, வழி தெரியாம தவிக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் விஷயம். அந்த பிடிப்பு, அது நீங்க சொன்ன மாதிரி எதுவா வேணா இருக்கலாம். கடவுள் மேல இருக்கிற பக்தியா இருக்கலாம், இல்லைன்னா தர்மம் நியாயம் மேல இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய லட்சியத்துக்காக உழைக்கிற வைராகியமா கூட இருக்கலாம். அந்த ஒரு பிடிப்பு, ஒரு மையம் இல்லாதப்போ வாழ்க்கையில வர்ற சின்ன சின்ன அலைகள் கூட நம்மள பயங்கரமா தடுமாற வச்சிடும்.
ம், உண்மைதான்.
எது சரி எது தப்புன்னு ஒரு தெளிவில்லாம, இலக்கில்லாம, எங்க போறோனே தெரியாம அலைய வேண்டியதுதான்.
அப்போ இந்த குறள் சொல்றது வெறுமனே அந்த பிறவிச் சுழற்சி அது இதுன்னு மட்டும் இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையில சந்திக்கிற பிரச்சனைகளை தாண்டி போறதுக்கான ஒரு ஒரு மனோதத்துவ ரீதியான வழிமுறை இதுல இருக்குன்னு தோணுது.
பல வாழ்க்கைன்னே எடுத்துக்கலாம். இந்த வாழ்க்கையில நாம சந்திக்கிற கஷ்டங்கள், மன அழுத்தங்கள், தோல்விகள், ஏமாற்றங்கள், இது எல்லாமே அந்த பெருங்கடல்ல வர்ற அலைகள் தான்.
சரி.
இந்த அலைகளை தாண்டி மன அமைதியோட ஒரு நிறைவோட வாழணும்னா நமக்கு ஒரு வலுவான ஆதாரம் தேவை. அந்த ஆதாரம் தான் வள்ளுவர் சொல்ற இறைவன் அடி, அதாவது ஒரு நம்பிக்கை அல்லது பற்றுக்கோடு.
அந்த நம்பிக்கையை பத்தி இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா? நீங்க சொன்ன மாதிரி அது கடவுள் நம்பிக்கை மட்டும் இல்லைன்னு சொன்னீங்க. அப்போ ஒரு தனி மனுஷனுக்கு அது எப்படி அமையலாம்? என்னென்ன விதமா இருக்கலாம்?
நல்ல கேள்வி. அது பாருங்க, முதல்ல தன்னம்பிக்கையா இருக்கலாம். Self confidence. என்னால முடியும், இந்த சூழலை என்னால சமாளிக்க முடியும், இதுல இருந்து நான் மீண்டு வருவேன்னு ஒருத்தர் தன்னைத்தானே நம்புறது, அது ஒரு பெரிய பலம் இல்லையா?
ஆமாம்.
இல்லன்னா ஒரு உயர்ந்த குறிக்கோள் மேல இருக்கிற நம்பிக்கையா இருக்கலாம். நான் செய்யற அந்த வேலைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, இதனால ஒரு நல்லது நடக்கும்னு நம்புறது.
ம், ஒரு பர்பஸ்.
ஆமா, பர்பஸ். சிலருக்கு உண்மை, நேர்மை, நீதி இது மேல ஒரு அசைக்க முடியாத பிடிப்பா இருக்கலாம். என்ன நடந்தாலும் நான் நேர்மைய விட மாட்டேன்னு நிக்கிறது. சோ இது எதுவா வேணா இருக்கலாம். ஆனா முக்கியம் என்னன்னா அதை உங்களுக்கு வழி காட்டணும். கஷ்டமான நேரத்துல கைவிடாம தாங்கி பிடிக்கணும். அதுதான் அந்த அடிச்சேர்த்தல்.
ஆக வாழ்க்கையில எது மேலேயாவது ஒரு ஆழமான பிடிப்பு, ஒரு நம்பிக்கை இருக்கணும். அதுதான் நம்மள நிலை தடுமாறாம பாத்துக்கும், ஒரு ஆங்கர் மாதிரி.
கரெக்ட். அந்த நங்கூரம் உவமை ரொம்ப பொருத்தம்.
கடல் எவ்ளோ கொந்தளிப்பா இருந்தாலும் நங்கூரம் போட்ட கப்பல் ஒரே அடியா அடிச்சிட்டு போகாது பாருங்க.
இல்ல.
அது மாதிரி வாழ்க்கையில எவ்ளோ பெரிய சோதனை வந்தாலும் அந்த நம்பிக்கைங்கிற நங்கூரம் இருந்தா நாம ஒருவேளை நிலை குலைஞ்சு போகலாம், ஆனா முழுசா மூழ்கி போயிட மாட்டோம். புயல் ஓஞ்சதும் மறுபடியும் நம்ம பயணத்தை தொடர முடியும். அதுக்கான பலத்தை அந்த நம்பிக்கை கொடுக்கும்.
சரி, இந்த யோசனைய நம்ம அன்றாட வாழ்க்கையோட இன்னும் எப்படி இணைச்சு பார்க்கலாம்? இப்போ உதாரணமா ஒருத்தருக்கு வேலையில பிரச்சனை வருது, இல்ல குடும்பத்துல சண்டை, பணக்கஷ்டம், இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த குறள் எப்படி ஒரு வழிகாட்டியா இருக்கும்?
பாருங்க, முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, கடல்ல அலை வர்றது ரொம்ப இயல்பு, அதை நிறுத்த முடியாது.
ஆமா.
அது மாதிரி வாழ்க்கையில இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி மாறி மாறி வர்றதும் இயல்புதான். பிரச்சனையே இல்லாத வாழ்க்கைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நம்ம பிரச்சனைகளை தடுக்க முடியாது, ஆனா அந்த பிரச்சனைகள்ல மூழ்கி போகாம நம்மளால இருக்க முடியும்.
அதை எதிர்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும்.
அதேதான். அதுக்குதான் இந்த நம்பிக்கைன்ற விஷயம் உதவுது. அது ஒரு மன உறுதிய கொடுக்குது.
சரி.
நீங்க சொன்ன மாதிரி தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, ஒரு உயர்ந்த நோக்கத்து மேல இருக்கிற பற்று, இதெல்லாம் அந்த அலைகளை எதிர்த்து நீந்துறதுக்கான துடுப்புகள் மாதிரி.
பெர்சிவேரன்ஸ், துடுப்புகள், நல்ல உவமை.
நம்பிக்கைங்கிறது சும்மா மனசுல நினைக்கிற விஷயம் இல்ல, அது நம்மள செயல்பட வைக்கும். எல்லாம் போச்சுன்னு நினைக்கிற நிலைமையில கூட இன்னும் ஒரு தடவை முயற்சி செய்யலாம், இதுக்கும் ஒரு வழி இருக்குன்னு தோண வைக்கும்.
அந்த நம்பிக்கை தான் இருட்டுல வழிகாட்டுற அந்த துருவ நட்சத்திரம் மாதிரி இருக்குமோ? எங்க போகணும், எப்படி போகணும்னு ஒரு திசையை காட்டுது.
அருமையான உவமை. ஆமா,
அந்த திசை இல்லைன்னா எவ்ளோ முயற்சி செஞ்சாலும் எங்க போறோனே தெரியாம சுத்திட்டே இருப்போம் இல்லையா?
நிச்சயமா. அந்த வழிகாட்டும் நட்சத்திரம் இல்லைன்னா வாழ்க்கை ஒரு அர்த்தமில்லாத சுழற்சியா மாறிடும். வெறுமனே கடல்ல மிதக்கிற மாதிரி தான். அந்த நம்பிக்கை, அந்த தெளிவான திசை இருக்கும்போதுதான் எவ்வளவு பெரிய சவாலையும் எதிர்கொள்ள மனசு தயாராகுது. வாழ்க்கை சிக்கல்களுங்கிற ஆழ்கடல்ல அப்படியே மூழ்கி போகாம அதோட மேற்பரப்புல மிதந்து நம்ம இலக்க நோக்கி போக முடியுது.
ஆக இந்த மன உறுதியும் தெளிவான திசையும் தான் ஒருத்தரை நீந்துபவர் ஆக்குது. இது இல்லாதது தான் நீந்தாதவர் நிலைக்கு காரணம்.
சரியா சொன்னீங்க. அதுதான் குறளோட மைய கருத்து.
அப்போ வள்ளுவர் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மனுஷனோட மன வலிமைக்கும் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் அடிப்படையா இருக்கிற அந்த நம்பிக்கையோட முக்கியத்துவத்தை இவ்ளோ ஆழமா சொல்லியிருக்கார். இது எந்த காலத்துக்கும் எந்த சூழலுக்கும் பொருந்துற மாதிரி இருக்குல்ல?
உண்மைதான். இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, இது ஒரு நடைமுறை வழிகாட்டுதல். வாழ்க்கையை எதிர்கொள்வதற்கான ஒரு உளவியல் அணுகுமுறைன்னே சொல்லலாம். வாழ்க்கைங்கிற கடலை நீந்தி கடக்க ஒரு பிடிப்பு வேணும், ஒரு பற்றுக்கோடு வேணும்.
அந்த பிடிப்பு எதுன்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க சூழலுக்கு ஏத்த மாதிரி கண்டுபிடிக்கணும். ஆனா அந்த பிடிப்பு இல்லாம கரையறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்கிறது தான் வள்ளுவர் சொல்ற செய்தி.
இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு கேள்வி மனசுல எழலாம். உங்க வாழ்க்கை பயணத்துல உங்களை வழிநடத்துற அந்த நம்பிக்கை எது? அது உங்க மேல நீங்க வச்சிருக்கிற அசைக்க முடியாத தன்னம்பிக்கையா? இல்ல உங்க குடும்பம் நண்பர்கள் மேல இருக்கிற பாசமா? இல்ல நீங்க செய்யற வேலை மேல இருக்கிற ஒரு அர்ப்பணிப்பா? இல்ல ஏதோ ஒரு உயர்ந்த சக்தி மேல இருக்கிற முழுமையான ஒரு சரணாகதியா? எதுவா வேணா இருக்கலாம், அது தப்பே இல்ல. ஆனா அந்த நம்பிக்கைய நீங்க எவ்வளவு உறுதியா புடிச்சிருக்கீங்க? அது உங்களுடைய செயல்கள்ல, உங்களுடைய முடிவுகள்ல வெளிப்படுதா? சும்மா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம் சுருக்கமா சொல்லணும்னா, இந்த பிறவி பெருங்கடல் அப்படிங்கிறது வாழ்க்கையில நாம சந்திக்கிற எண்ணற்ற சவால்களையும் போராட்டங்களையும் குறிக்குது. இது ஒரு உருவகம். இந்த கடலை வெற்றிகரமா நீந்தி கடக்க நமக்கு தேவைப்படுற மிக முக்கியமான கருவி அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை.
ம் நம்பிக்கை.
அந்த நம்பிக்கை கடவுள் மேல இருக்கலாம், ஒரு லட்சியத்தின் மேல இருக்கலாம், தர்மத்தின் மேல இருக்கலாம், இல்லனா உங்க மேலேயே உங்களுக்கு இருக்கிற உறுதியான தன்னம்பிக்கையா கூட இருக்கலாம். அந்த பிடிப்பு தான் உங்களை மூழ்காம காப்பாத்தி கரைக்கு கொண்டு சேர்க்கும். அததான் இந்த குறள் நமக்கு சொல்ற பாடம்.
வாழ்க்கைங்கிற இந்த கடல்ல நீங்க நீந்திட்டு இருக்கும்போது உங்களோட நம்பிக்கைங்கிற அந்த திசை காட்டி அது சரியா வேலை செய்தா, இல்ல எங்க போறோம்னு தெரியாம திசை தெரியாம தத்தளிச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க.